நேசம் நிறைந்தவர்களே, சொல்லுவாங்க இல்லையா, ஹாட்ரிக் வெற்றி. சக்சஸ்ன்னு சொன்னா அப்படி ஒரு சக்சஸ், நன்மைன்னு சொன்னா அப்படி ஒரு நன்மை, மனதும் நிறைந்தது வயிறும் நிறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஒருத்தங்களுடைய அந்த உபசரிப்பு இருக்குது பாருங்களேன், அந்த உபசரிப்பு சரியான முறையில் அமைஞ்சிச்சுன்னு சொன்னால் அவங்கள பார்த்து நாம் சொல்லக்கூடிய வார்த்தை தான் இது. மனசும் நிறைஞ்சது, வயிறும் நிறைஞ்சது, ரொம்ப சந்தோஷம், உங்களுடைய உப உபகாரம் எனக்கு ரொம்ப, அதாவது உங்களுடைய அந்த உபசரிப்பு ரொம்ப நெகிழ்வை தந்துச்சு, ஜசாக்கல்லா அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க. இந்த ஜசாக்கல்லாவை நீங்கள் மனித உறவுகளுக்கு சொல்ல போகிறது கிடையாது. எந்த உறவுக்கு சொல்ல போறீங்க? படைத்த ரப்பான அல்லாவுக்கு சொல்ல போறீங்க. மனிதர்களுக்கு நீங்கள் ஜசாக்கல்லா சொல்லும்போது படைத்தவனுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்? அல்ஹம்துலில்லா. எப்ப சொல்லணும்? சாப்பிட்டு முடித்த உடனே பிஸ்மில்லான்னு சொல்லி ஆரம்பிக்கின்ற இறைவனின் நினைவு, சாப்பாட்டின் ஆரம்பத்தில் வரக்கூடிய இறைவனின் நினைவு முடித்த பிறகு ஒரு அற்புதமான வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. இந்த ஹதீஸ் அபூதாவூதுல இடம்பெற்றிருக்கிறது. என்ன சொல்ல சொன்னாங்க? வயிறார சாப்பிட்றீங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு சாப்பிட்றீங்க. சாப்பிடும்போது இடையில இடையில அல்லாஹ்வுடைய ஞாபகத்தோடு அல்லாஹு மலக்கல் ஹம்து வலக்க சுக்ருன்னு சொல்லணும். சாப்பிட்டு முடித்த உடனே கொஞ்சம் கூட மறக்காம நான் சொல்றதை அப்படி சொல்லுங்க, ஸ்கிரீன்ல நான் தரேன். அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்அமனி ஹாதத்தாம் வ ரஸகனீஹி மின் கைரி ஹவுலின் வல மின் கை வ ரஸகனீஹி மின் கௌ மின் கைரி ஹவுலின் மின் கைரி ஹவுலி மின்னி வலா குவா. திரும்பவும் சொல்கிறேன், அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்அமனி ஹாதத் தஆம வ ரஸகனீஹி மின் கைரி ஹவுலி மின்னி வலா குவா. இந்த வார்த்தையை சொல்றீங்க. துவாக்கள் என்ன அர்த்தம்? அல்ஹம்துலில்லாஹில்லதி, ஒருவன், ஒருவனுக்கே எல்லா புகழும். எப்படிப்பட்ட ஒருவன்? ஒருவன் அத்அமனி, எனக்கு உணவு தந்தானே. ஹாதத்தாம் அத்அமனி ஹாதத்தாம் அத்அமனி ஹாதத்தாம், இந்த உணவை எனக்கு தந்தானே. வ ரஸகனீஹி, எனக்கு ரிசுக்காக அருளாக எனக்கு அளித்தானே. மின் கைரி மின் கைரி ஹவுலி மின்னி வலா குவா, என்னுடைய முயற்சியோ என்னுடைய ஆற்றலோ கொஞ்சம் கூட இல்லாம இந்த உணவை எனக்கு தந்தானே, அப்படிப்பட்ட அந்த ஒருவனுக்கே எல்லா புகழும்னு நிகழ்ச்சியா சொல்லி முடிக்கிறான்.
முடித்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவன் வயிறு நிறைஞ்சிரும், மனசு நிறையணும் இல்லையா? அந்த மனசு நிறையறதுக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த மனசு நிறைய நிறையறதுக்காக அல்லாஹ் செய்யக்கூடிய அற்புதமான நிஅமத், முன்பின் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். முந்தைய பிந்தைய பாவங்கள் அனைத்துமே மன்னிக்கப்படுகிறது. முந்தைய பாவங்கள் பிந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது. இந்த பிந்தைய பாவங்கள் அப்படின்றதுக்கு முஹத்தீசீன்கள் எப்படி விளக்கம் கொடுப்பாங்க? திரும்ப அவன் பாவத்தில் விழாதவாறு, பாவ எண்ணங்கள் வராதவாறு அல்லாஹ் பாதுகாக்கிறான். எதுக்கு? இந்த அல்ஹம்துலில்லாவுக்கு. சாப்பிட்டு முடிச்ச உடனே இதை நம்ம ஓதுறதுக்கு தயங்கக்கூடாது. பிள்ளைகளுக்கு இந்த துவாவை கற்றுக் கொடுக்கணும். இந்த கலாச்சாரத்தினுடைய சீரழிவுல நம்முடைய தாய்மார்களை நான் எச்சரிக்கிறேன். குழந்தைகளுக்கு மொபைலை காட்டி, ரைம்ஸை காட்டி, அல்லது வேற ஏதாவது கேம்ஸை காட்டி குழந்தைகளுக்கு சாப்பாட்டு ஊட்டுறதை ஹராமாக்குங்க. நீங்க ஊட்டும் போது அல்லாவை சேர்த்து தான் ஊட்டணும், சைத்தானை கிடையாது. நீங்க அப்படி தொடர்ந்து செய்யும் போது உணவின் ஊடே உணவுக்குள்ளேயே சைத்தானும் என்ன செய்து விடுகிறான், அந்த குழந்தைகளுடைய உள்ளுக்குள் சென்று விடுகிறான், உடலுக்குள் சென்று சென்று விடுகிறான். அந்த பலாய் நமக்கு தேவையா? எப்படிப்பட்ட ஒரு மகோன்னதமிக்க வார்த்தை, மகத்துவமிக்க வார்த்தை உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பாக்கியம் அது. முந்தைய பாவம் பிந்தைய பாவத்தெல்லாம் மன்னிக்கிறது தொழுகையில தான் அல்லாஹ் தாலா மன்னிக்கிறான், நோன்புல அல்லாஹ் தாலா மன்னிக்கிறான், தஸ்பீகில மன்னிக்கிறான், படைத்தவனை சாப்பிட்டு முடிச்சு புகழ்றதுலையுமா மன்னிக்கிறான். தோ மன்னிக்கிறானே. அபு தாவூத் என்ற கிரந்தத்துல அற்புதமான ஹதீஸ், இதை அறிவிக்கக்கூடியவங்க வந்து அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. அல்லாஹு அக்பர். அந்த பாக்கியம் நமக்கு வேணும், அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கணும். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு தட்டை வலிச்சுட்டு நான் போகும்போது என் பாவங்களும் இறைவனால் சுத்தமாக்கப்பட்டிருக்கணும். அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கணும். அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கணும்னு சொன்னா இந்த வார்த்தைகளை நான் கண்டிப்பா சொல்லி ஆகணும். நான் சொல்லுவேன் சொல்லுவேன்னு சொன்னா மறந்துடும். நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்க. ஏற்கனவே ஒரு சகோதரி கூட சொன்னாங்க, ஹசரத் நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொன்றையும் எழுதி வைத்துக் கொள்றேன். எவ்வளவு பெருமையாக இருக்கிறது, எவ்வளவு நெகிழ்ச்சியாக இருக்கிறது. அதை மாதிரி எழுதி வச்சிருங்க. எழுதி வைத்து எதை மறக்கிறீங்களோ மறக்கலையோ, நான் சாம்பார் ஊற்றலை, வெண்டைக்காய் வைக்கலை, கத்திரிக்காய் வைக்கலை, கறியை வந்து வைக்கலை, மறந்துட்டேன், இதை நீங்கள் மறக்கலாம். இதை நீங்கள் மறக்கக்கூடாது. இதை நீங்கள் மறக்கக்கூடாது. நீங்கள் சாப்பாட்டில் இருந்து எழுந்துச்சு போகும்போது பாவமற்ற அடியானாக எழுந்துச்சு போகணும். அதுக்கு இது துணை செய்யுது, இந்த அற்புதமான வார்த்தை துணை செய்யுது. மறக்கக்கூடாது சகோதரர்களே, சகோதரிகளே. திரும்பவும் நான் சொல்றேன், இந்த வார்த்தை அடலை கண்டிப்பாக சாப்பிட்டு முடித்த உடனே செஞ்சிருங்க.
அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அதாமனி ஹாதத் தஆம வ ரஸகனீஹி மின் கைரி ஹவுலிம் மின்னி வலா குவா. மின் கைரி ஹவுலிம் மின்னி மின் கைரி ஹவுலின் மின் கைரி ஹவுலிம் மின்னி வலா குவா. இந்த வார்த்தை நீங்க சொல்ல மறக்கக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அபரிதமான நன்மைகளை இதுல வைக்க போய்தான் அப்படி ஒரு அழகான பர்டிகுலர் பாவத்தை மன்னிக்கின்ற ஆற்றலை இந்த வார்த்தைகளுக்கு அல்லாஹ் கொடுத்தான். சாப்பாடு அப்படின்றது அல்லாஹ் தரக்கூடிய பெரும் நேமத், காண கிடைக்காத நேமத். ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் நம்முடைய உலக வாழ்க்கை. அந்த சாப்பாட்டுடைய நேரத்தில் படைத்தவனை மறக்கவே கூடாது, படைத்தவனை மறந்துடவே கூடாது. இன்னும் சில விஷயங்களை உங்களுக்கு நான் உணவின் விஷயமாக நான் சொல்லுவேன். இதனுடைய தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் நீட்சி பெறும். உங்களுக்கு நான் எதுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன்னு சொன்னா, இவ்வளோ பெரிய பாக்கியத்தை வந்து இந்த ஹதீஸுகளே நாங்கள்லாம் இப்போ தான் முத்தாலா பண்றோம். அல்ஹம்துலில்லாஹி அல்லதீன்ற புகழ் வார்த்தை அதை நாம் தெரிஞ்சிருக்கிறோம். இந்த பர்டிகுலர் வார்த்தைக்கு இவ்வளவு சவாப் அப்படின்றத நாங்கள் இப்போ தான் பார்க்குறோம். இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? மறக்காது. இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? மறக்க வேண்டாம், மறந்தும் இருந்து விட வேண்டாம். படைத்தவனை குளிர்விக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையிலும் இன்ஷா அல்லாஹ் குளிர்ச்சியை தரட்டும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, இந்த சேனலை வளர்த்து விடுங்க. இது போல விஷயங்களை நீங்கள் மற்றவர்களுக்கும் எத்தி வைத்து அவர்களையும் ஓத வையுங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.